Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras high court exam, இந்த எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய மேக்ஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மிடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இதில் ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ்மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த Madras high court exam tenth level எக்ஸாமோட questions. இதை நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பின்வரும் இணைகளில் எவை சார்பகா எண்கள் ஆகும்? இந்த எண்கள் தான் சார்பகா எண்கள், ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி ஒன். ஏன்னா இந்த ரெண்டு எண்களை ஒரே எண்ணால் காமனாக வகுக்க முடியாது. இதை வந்து வகுக்க முடியும். இதை வந்து இந்த ரெண்டு எண்கள் எண்பத்தொன்று இருபத்தேழு மூணால் வகுப்படும், ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்று பதிமூணால் காமனாக வகுப்படும், இந்த பன்னெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டால் காமனாக வகுப்படும். ஆனால் இந்த இரண்டு எண்களும் காமனாக ஒரே எண்ணால் வகுக்க முடியாது. அதனால் இதுதான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சார்பகா எண்கள். எழுபது டிகிரியின் மிகை நிரப்பு கோணம் நூற்றி பத்து டிகிரி. அதாவது மிகை நிரப்பு கோணம் அப்படின்னா மூன்று கோணங்களோட கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி வரணும். சரிங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எழுபது டிகிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நூற்றி எண்பதுலேருந்து எழுபதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். அப்போ நூற்றி பத்து டிகிரி வரும். அப்போ இதற்குரிய விடை நூற்றி பத்து டிகிரி. மதிப்பு காண்க. Sine square forty five plus cos square forty five. இதோட மதிப்பு ஒன்று. Two P divide by three is equal to ten என்ற சமன்பாட்டில் பியின் மதிப்பு டேஷ் ஆகும். ஃபிஃப்டீன் வரும். இது போல் சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை என்ன கொடுத்துருக்காங்களோ அப்படியே போட்டுக்கோங்க. Is equal to ten கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இதை அப்படியே கிராஸ் பெருக்கல் பறக்கணும். அப்போ two P is equal to மூணு இன்ட்டு பத்து, இந்த மூணு வந்து இங்கே போயிடும். இப்போ என்ன வரும்? முப்பது வரும். அப்போ பியோட வேல்யூ தெரியணும் அப்படின்னா இந்த ரெண்டை இந்த சைடு கொண்டு வந்துடலாம். முப்பது டிவைட் பை ரெண்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரெண்டு முப்பது வரும். அதான் இதற்குரிய விடை. பதினஞ்சு தான் இதற்குரிய ஆன்சர். அறநூறின் எக்ஸ் சதவீதம் என்பது நானூற்றி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் போடலாம், போட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே ஆன்சர் போட்டுறேன். எக்ஸோட மதிப்பு எழுபத்தஞ்சு, அதாவது அறநூறு எக்ஸ் பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன கொடுக்கணும்னா எக்ஸ் டிவைட் பை ஹண்ட்ரட் நம்மளாக கொடுத்துக்கணும். Is equal to என்ன, அதோட மதிப்பு எவ்வளோ வருங்கிறாங்க, நானூற்றி ஐம்பது. இப்போ எக்ஸோட மதிப்பு தான் கேட்குறாங்க. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ இங்கே கேன்சல் பண்ணிடலாம். இப்போ எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு four fifty divide by six, இந்த சிக்ஸ் வந்து இந்த சைடு வருது. இதை க்ராஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு வரும். ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, மீதி மூணு வருதா முப்பது, ஐயாறு முப்பது. So answer x is equal to எழுபத்தி அஞ்சு. இங்கே வேறு ஏதாவது வேல்யூ கொடுத்தாலும் நீங்கள் வந்து கரெக்டாக இதே மாதிரி ஃபார்முலா போட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு எட்டு சதவீதம் ஆண்டு வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. ருபீஸ் சிக்ஸ் தௌசண்ட் தனி வட்டி ஃபார்முலா தெரியும், தெரிஞ்சவங்க அடுத்த சம் போயிடுங்க, தெரியாதவங்க வேணால் பார்த்துக்கோங்க. P N R divide by hundred. P அப்படிங்கிறது பிரின்சிபல் அமௌண்ட்டு இருபத்தஞ்சாயிரம், என்னங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸு மூன்று ஆண்டுகள், ஆறுங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இங்கே எட்டு போட்டுக்கணும். ஸோ இருபத்தஞ்சாயிரம் இன்ட்டு மூணு இன்ட்டு எட்டு டிவைட் பை ஹண்ட்ரட் போட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க, ஆறாயிரம் வரும். தரவுகள் பன்னிரெண்டு எக்ஸ் இருபத்தெட்டு ஆகிய தரவுகளின் சராசரி பதினெட்டு எண்ணில் எக்ஸின் மதிப்பை காண்க. இது போல் சம் நம்ம நிறைய போட்டிருக்கோம் வீடியோலேயே, தெரிஞ்சவங்க ட்ரை பண்ணுங்கள். இதற்குரிய ஆன்சர் பதினாலு. இப்போ பன்னெண்டு ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் இருபத்தி எட்டு, இங்கே எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு. அப்போ மூணை கீழே போட்டுக்கணும். Is equal to எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, சராசரி மதிப்பு பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. பதினெட்டு அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டிக்கலாம். பன்னெண்டு இருபத்தி எட்டு என்ன வரும்னா உங்களுக்கு நாற்பது வரும். நாற்பது plus x is equal to இந்த மூணு இந்த சைட் போனால் பெருக்கலுக்கு மாறிடும். அப்போ இன்ட்டு த்ரீ, பதினெட்டு இன்ட்டு த்ரீ, எட்டு மூணு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, ஒரு மூணு மூணு, மூணு ரெண்டு அஞ்சு, ஐம்பத்தி நாலு வருதா? இப்போ எக்ஸோட மதிப்பு தெரியணும் அப்படின்னா எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டு ஃபார்ட்டியை இந்த சைடு கொண்டு போனீங்கன்னா மைனஸ் ஃபார்ட்டி ஆகிடும். அப்போ ஐம்பத்தி நாலுலேருந்து நாற்பதை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் வரும். தள்ளுபடியானது டேஷிலிருந்து கழிக்கப்பட்டு விற்பனை விலை பெறப்படுகிறது. குறித்த விலையிலிருந்து கழிக்கப்பட்டு விற்பனை விலை பெறப்படுகிறது. தொண்ணூறு டிகிரிக்கும் குறைவான கோண அளவு டேஷ் எனப்படும். குறுங்கோணம் எனப்படும். ஒருவேளை தொண்ணூறு டிகிரி இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது செங்கோணத்தில் வரும். ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தொண்ணூறு டிகிரிக்கு குறைவான கோணம் சொல்லியிருக்காங்க. அப்போ அது எப்போவுமே என்னவாக இருக்கும், குறுங்கோணமாக தான் இருக்கும். இதுதான் தொண்ணூறு டிகிரி. இதுக்கு உள்ளே இருக்கிறது எல்லாமே குறுங்கோணம் தான். ஒருவேளை இப்படி நூறுலாம் போச்சா விரியும், அப்போ அது விரிகோணமாக மாறும். சரிங்களா? இருபது இஷ்ட அஞ்சு என்ற விகிதத்தை எளிய வடிவில் காண்க.
Four is to one. இப்போ இதை அஞ்சால் தான் நம்ம வந்து வகுக்க முடியும். ஒரு அஞ்சு அஞ்சு, அப்போ அதே அஞ்சால் இதையும் வகுக்க முடியும். அப்போ நாலு அஞ்சு இருபது. இதுதான் ஆன்சர். ஏன்னா வேறு எந்த நம்பராலையும் அதை நம்ம திரும்ப வந்து எளிய வடிவில் மாற்ற முடியாது. சுருக்குக. பத்து ப்ளஸ் பதினேழு இருபத்தி ஏழு, ப்ராக்கெட்குள்ளே தான் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணணும். அப்புறம் இருபத்தேழு டிவைட் பை மூணு ஒன்பது, ஒன்பது மூணு இருபத்தேழு. ஒரு முக்கோணத்தில் இரண்டு கோணங்களின் அளவுகள் அறுபத்தி ஐந்து டிகிரி மற்றும் முப்பத்தி ஐந்து டிகிரி எனில் மூன்றாவது கோணத்தின் அளவை காண்க. எண்பது டிகிரி. இது ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு நூறு டிகிரி வரும். அறுபத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தஞ்சு நூறு டிகிரி வரும். மொத்த டிகிரி நூற்றி எண்பது. நூற்றி எண்பதுலேருந்து இந்த நூறை கழிச்சிட்டிங்கன்னா எண்பது. இதுதான் இதற்குரிய விடை. ஏன்னா மொத்தமாக கூட்டும் போது நூற்றி எண்பது வரணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை வச்சு நீங்கள் கணக்கு போடணும். அப்போ எண்பது டிகிரி. உயரம் ரெண்டு மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு இரநூத்தி ஐம்பது சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. ஐநூறு மீட்டர் கியூப். இதில் மூணு ஐநூறு கொடுத்துருக்காங்க, இதை வச்சே கூட கெஸ் பண்ணிடலாம். இந்த மீட்டர் க்யூபுங்கிறது ரொம்ப முக்கியமான அளவு. மீட்டர் க்யூபுன்னு கன அளவுக்கு தான் போடுவோம், சரிங்களா? அதை வச்சு இந்த ஆன்சர் ஓகே. ஆனால் இது எப்படி ஆக்சுவலாக ஃபார்முலா அப்படி போடணும் அப்படின்னா வேறு ஏதாவது நம்பர் கொடுத்தா நீங்கள் ஃபார்முலாவில் போடணும், அதுக்காக ஃபார்முலா சொல்லிடுறேன். பை ஆர் ஸ்கொயர் ஹெச், உருளையோட கன அளவு formula pi r square H. இந்த அடிப்பரப்பு இன்ட்டு உயரம், அடிப்பரப்பு இது எல்லாமே சேர்ந்து வந்துடும். பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது இதோட உருளையோட அடிப்பரப்பு, ஹெச்சுங்கிறது உயரம். அப்போ அடிப்பரப்பு இன்ட்டு உயரம். அடிப்பரப்பு இங்கே கொடுத்துட்டாங்க, இரநூத்தி ஐம்பது சதுர மீட்டர் கொடுத்துட்டாங்க. உயரம் என்ன, ரெண்டு மீட்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இன்ட்டு இரநூத்தி ஐம்பது தான் ஐநூறு. ஆன்சர் போடும்போது மீட்டர் க்யூப்னு போடணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து தனித்தனியாக வேல்யூ கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்காங்க. இப்போ உருளையோட உயரம், ஆரம் அதெல்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு உருளையோட கன அளவு கண்டுபிடிங்கன்னு சொன்னால் இந்த ஃபார்முலா போட்டுக்கோங்க, pi r square h. Sine square theta plus cos square theta, இதோட மதிப்பு ஒன்று. P of E is equal to zero எனில் இ என்பது டேஷ் ஆகும். இயலா நிகழ்ச்சி. ஏன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஜீரோன்னு வந்திருக்கு அப்படின்னா அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு இயலா நிகழ்ச்சி. நட்டம் அல்லது லாபம் சதவீதம் எப்போதும் டேஷ் மீதே கணக்கிடப்படும்.
அடக்க விலை மீதே கணக்கிடப்படும். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. இரண்டரை ஆண்டுகள் என்பது டேஷ் மாதங்கள். எல்லாருக்கும் தெரியும், முப்பது மாதங்கள். நூற்றி ஐம்பத்தாறு மற்றும் நூற்றி இருபத்தி நாலு ஆகிய எண்களின் மீசிமா காண்க. எல்சிஎம் நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு. இதுதான் இதோட எல்சிஎம். எல்சிஎம் தெரிஞ்சவங்க அடுத்த சம் போயிடுங்க. எல்சிஎம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. நூற்றி ஐம்பத்தாறு நூற்றி இருபத்தி நாலு இது ரெண்டால் வகுப்படுறோம் அப்படின்னா ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. எகைன் ரெண்டால் வகுப்படும். இங்கே போட்டுக்கிறேன். மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, மூணு ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம காமனாக வகுக்க முடியாது எதாலையுமே. இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்ன நாலு, நாலு இன்ட்டு முப்பத்தி ஒன்பது இன்ட்டு முப்பத்தி ஒன்று. இது மூணுத்தையும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் வரும். பெருக்கி பாருங்கள். இப்படி தான் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ரெண்டு is to மூணு மற்றும் நாலு is to dash ஆகியவை சமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பு என்ன? இப்போ இந்த ரெண்டு இங்கே கொடுத்துருக்காங்க, நாலு இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு தான் நாலு, சரிங்களா? அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு வரும். எந்த நம்பரால் இந்த நம்பரை பெருக்கிறீங்களோ அதே நம்பரால் தான் இந்த நம்பரை நம்ம பெருக்கணும். ஏன்னா இதை எளிய வடிவமாக மாற்றும் போது என்ன பண்ணுவோம், ஒரே நம்பரை வச்சு தான் வகுப்போம். இப்போ நாலு is to ஆறோட எளிய வி வடிவம் என்னன்னு கேட்டிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க, மூணு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு நாலுன்னு கொடுத்துருப்பீங்க. அதே தான் ஒரு எண்ணால் தான் இந்த சைட் பெருக்குனாலும் சரி வகுத்தாலும் சரி, அப்படி போடும்போது தான் சமான விகிதம் கரெக்டாக வரும். ஸோ இதற்குரிய விடை ஆறு. T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஸ்கூல் புக்லேருந்து தான் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். டிஎன்எஸ்டிசி டிரைவர் எக்ஸாமுக்கு I R T book based question, technical questions கிடைக்கும். ப்ரீவியஸ் இயரில் உங்களுக்கு எப்படிலாம் எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அது போல தான் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்துலேருந்தே எடுத்திருக்கோம். சயின்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸ்லாம் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே எடுத்து கொடுத்துருக்கோம். தமிழ் வந்து ஃபிஃப்த்துக்கு மேலே தான் வருது கொஸ்டின்ஸு. சயின்ஸ் சோஷியல் தேர்ட்லேருந்து வருது. அதனால் அது எல்லாமே கவர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. One by four comma two by nine comma three by sixteen என்ற தொடர் வரிசையில் அடுத்த உறுப்பு என்ன? பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியும். மூணுக்கு அப்புறம் நாலு வரும். இங்கே பாருங்கள், ரெண்டோட ரெண்டு மடங்கு, மூணோட ரெண்டு மடங்கு, நாலோட ரெண்டு மடங்கு அப்படி போயிட்டுருக்கு. அப்போ அஞ்சோட ரெண்டு மடங்கு என்ன? இருபத்தி அஞ்சு. இதற்குரிய விடை. வட்டத்திற்கு வரையப்படும் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எண்ணற்றவை. இப்படி ஒரு வட்டம் இருக்குன்னா சமச்சீர் கோடுகள் எத்தனை வேணால் நம்மளால் போட முடியும். அதனால தான் இதுக்கு வந்து என்ன ஆன்சர், எண்ணற்றவை. இந்த வேல்யூவில் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸின் மதிப்பு ஒன்று. எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா மூணு இருக்கு இல்லையா? இப்போ பேஸ், அதாவது இந்த மூணு மூணு மூணுன்னு வருது. இந்த பேஸ் எல்லாம் ஒன்றா இருக்குது அப்படின்னா பெருக்கல் வரும்போது மேலே இருக்கக்கூடிய நம்பரை கூட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், மூணோட அடுக்கு மூணு இருக்கு இல்லையா? மூணு, அந்த மைனஸ் டூ மைனஸ் டூ அப்படியே போட்டுக்கிறோம். இது ப்ளஸ் எக்ஸு இப்படி எடுத்துக்கலாம் இந்த நம்பரை. அடுத்து மூணு பை ஏழு அப்படியே இருக்கட்டும். மூணு பவர் மைனஸ் ஃபைவு. இந்த மூணு பை ஏழு என்ன பண்ணிடலாம்னா இங்கே பெருக்கலுக்கு கொண்டு போயிடலாம். ஏன்னா இங்கே வகுத்தல் இருக்கிறதுனால. அப்போ மூணு பை ஏழு இது எப்படி மாற்றிக்கலாம், சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்படி டேரெக்டாக போட்டுறேன். மூணு மேலே அடுக்கில் மூணு மைனஸ் ரெண்டு இருக்கா, ஒன்று வரும். ஒன்று ப்ளஸ் எக்ஸு. அப்போ மூணுக்கு மேலே ஒன்று plus x is equal to இங்கேயே மூணு மூணு காமனாக இருக்குது பேஸ். அப்போ மூணு எடுத்துக்கலாம். பெருக்கல்ல இருந்தால் கூட அந்த பவரில் இருக்கக்கூடியதை நம்ம கூட்டலாம். அப்போ மைனஸ் ஃபைவும் ப்ளஸ் செவனும் என்ன வரும்னா ஏழுலேருந்து அஞ்சு போய் ரெண்டு தான் வரும், ப்ளஸ் டூ தான் வரும். இப்போ இது ரெண்டு பேஸ் காமனாக இருக்கு இல்லையா, இதை எப்படி எழுதிக்கலாம்னா ஒன்று plus x is equal to ரெண்டு இப்படி எழுதிக்கலாம். இப்போ எக்ஸோட வேல்யூ தெரியணும் அப்படின்னா எக்ஸ் is equal to ரெண்டு, இந்த ஒன்று இந்த சைடு வரும்போது என்ன ஆகிடும், மைனஸ் வந்துடும். அப்போ டூ மைனஸ் ஒன் ஒன்று, எக்ஸோட மதிப்பு ஒன்று. இதான் அதற்குரிய விடை. இரநூத்தி நாலு மற்றும் நூற்றி ஐம்பத்தி ஆறின் மீச்சிறு பொது மடங்கு. ஸோ ஏற்கனவே எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியாச்சு. ஆன்சர் போடுங்க, இதான் இதற்குரிய விடை. பின்வருவனவற்றுள் எது லீஃப் ஆண்டு? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு. நாலு இஸ்டு அஞ்சின் சமான விகிதமானது. இதுக்கும் ஏற்கனவே க்ளூ கொடுத்தோம். இந்த நம்பரை எதால் பெருக்கிறீங்களோ அதே நம்பரால் இதை பெருக்கும்போது உங்களுக்கு ஆன்சர் இங்கே இருக்கிறதுல இருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா இதுதான் கரெக்டாக வரும். நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு, அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. ஒருவேளை இதை பெருக்கி பாருங்கள், நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு வருதுன்னா அதே ரெண்டால் இதை பெருக்கணும். ஐ ரெண்டு பத்து தான் இங்கே வந்திருக்கணும். வந்துச்சா? இல்லை. அது போல் தான் நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்கணும். இப்படி பார்த்தா இதுதான் உங்களுக்கு ஆன்சர். ஒரு முக்கோணத்தில் இரண்டு கோணங்களின் அளவுகள் ஐம்பத்தி ஐந்து டிகிரி மற்றும் நாற்பத்தி ஐந்து டிகிரி எனில் மூன்றாவது கோணத்தின் அளவு. சேம் டைப் ஆஃப் சம் நிறைய கொடுத்துருக்காங்க, இப்போ தான் போட்டே வரோம். மொத்தம் கூட்டினா நூறு வருமா? நூற்றி எண்பதுலேருந்து நூறு மைனஸ் பண்ணிங்கன்னா எண்பது டிகிரி. ஒரு டசன் வாழைப்பழங்களின் விலை ரூபாய் அறுபது எனில் முப்பது வாழைப்பழங்களின் விலை என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு டசனுக்கு எத்தனைன்னு அந்த கவுண்டிங் தெரியணும். ஒரு டசன் அப்படிங்கிறது பன்னெண்டு வரும். அப்போ பன்னெண்டு வாழைப்பழங்களோட விலை வந்து அறுபது ரூபா கொடுத்துருக்காங்க. விலையை வந்து மேலே போட்டுக்கிறோம். இப்போ முப்பது வாழைப்பழங்களுக்கு கேட்டிருக்காங்க இல்லையா, அதனால் இன்ட்டு முப்பது.
இது பாருங்கள், ஈராறு பன்னெண்டு, ஓராறு ஆறு, அந்த ஜீரோ அப்படியே வரும். ஐ ரெண்டு பத்து, அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு, அந்த ஜீரோ இப்படியே வந்துடும். நூற்றி ஐம்பது ரூபாய். இது போல் சம் வந்து கேட்கலாம், தெளிவாக பார்த்துக்காங்க. ஒரு சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு என்ன? இப்போ முக்கோணம் வந்து சமபக்க முக்கோணம்னு சொல்லிட்டாங்க. இதுதான் சமபக்க முக்கோணம். அப்போ இது ஒரு ஏ, ஏனா பக்கம், இதுவும் பக்கம், இதுவும் பக்கம். அப்போ மூணு ஏ இருக்கு இல்லையா, மூணு ஏ is equal to இருபத்தி நான்கு சென்டிமீட்டர். அப்போ ஒரு பக்கம் எவ்வளோன்னு பார்க்கணும் முதல்ல. ஏ is equal to இருபத்தி நாலு டிவைட் பை மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு பக்கம் வந்து எட்டு சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ பரப்பளவு கேட்டிருக்கிறதுனால பரப்பளவோட ஃபார்முலா என்ன? முக்கோணத்தின் பரப்பளவு formula root three divide by four into A square or S square, இது வேணால் சொல்லலாம், சைடுன்னு சொல்லலாம், இல்லை பக்கம் சொல்லலாம். இதான் இதோட ஃபார்முலா. ஏங்கிறது இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம், என்னது? எட்டு சென்டிமீட்டர். அப்போ root three divide by four into எட்டு ஸ்கொயர், எட்டோட ஸ்கொயர் வேல்யூ எவ்வளோ வரும்? எட்டு எட்டு அறுபத்தி நாலு. டேரெக்டாக நான் போட்டுறேன், எட்டு எட்டு அறுபத்தி நாலு. இப்போ இந்த நாலையும் அறுபத்தி நாலையும் நம்ம அடிக்க முடியும். ஒரு நாள் நாலு, மீதி ரெண்டு, ஆறு நாள் இருபத்தி நாலு. இப்போ மீதி இருக்கிறது என்னது? ரூட் த்ரீ பதினாறு. அது எங்கே இருக்க ஆன்சரில் பாருங்கள், இதுதான் பதினாறு ரூட் த்ரீ சென்டிமீட்டர் ஸ்கொயர். பரப்பளவுன்னு வரும்போது சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு வரும். ஓகேவா? ஸோ இதுதான் இதற்குரிய விடை. ஒரு பகடை உருட்டப்படும் போது பகாயன் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? ஒன்று பை ரெண்டு. ஒரு பகடை உருட்டுறாங்க, ஒரு பகடை உருட்டுனா கீழே ஆறு தான் போடணும். ஒருவேளை உங்களுக்கு ரெண்டு பகடை அப் அப்படிலாம் சொல்லும்போது கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். ஆனால் ஒரு பகடை சொல்லும்போது கீழே ஆறு தான் போடுவோம். இப்போ அதுக்கு பகாயன் கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா பகடை உருட்டும் போது ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் தான் விழும். அப்போ எதெல்லாம் பகாயன் அப்படின்னு முதல்ல பாருங்கள். ரெண்டு பகாயன், ஒன்று வந்து பகாயன் கிடையாது, பகையன் கிடையாது, ரெண்டுத்துலையுமே சேராது, அதனால் அதை சேர்க்கக்கூடாது. ரெண்டு வந்து பகாயன். ஓகேங்களா? அடுத்து வந்து மூணு பகாயன், அஞ்சு பகாயன், ஆறுலாம் பகு எண், நாலு பகு எண், அதை சேர்க்கக்கூடாது. அப்போ எத்தனை வாய்ப்புகள் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு, மூணு வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப இதை வந்து நம்ம கிராஸ் பண்ணுறோம். ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு. அப்போ ஒன்று பை ரெண்டு தான் இதற்குரிய விடை. இருபத்தொன்று முப்பது எக்ஸ் பதினாறு இருபத்தாலு இருபத்தெட்டு இது போல் கொடுத்துருக்காங்க. ஆகியவற்றின் கூட்டு சராசரி இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸோட மதிப்பு ஆல்ரெடி இதே போல் ஒரு சம் தான் இப்போ பார்த்துட்டு வந்தோம். இதுக்கு நீங்கள் விடை போடுங்க, விடை போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க. இதான் அதற்குரிய விடை இருபத்தி ரெண்டு.
ஒரு நிறுவனமானது பதினைந்து நாட்களுக்கு பன்னிரெண்டு வேலையாட்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் தொகை ஊதியமாக வழங்குது. அந்த நிறுவனத்திற்கு எட்டு வேலையாட்களுக்கு பதினெட்டு நாட்களுக்கு ஊதியம் வழங்க எவ்வளவு தொகை தேவை? இது கிட்டத்தட்ட அந்த ஒர்க் பேஸ்டு சம் தான், நிறைய தடவை பார்த்துருக்கோம். அப்படியே டேரெக்டாகவே நான் போட்டுறேன். M one into T one divide by W one is equal to M two into T two divide by W two. அந்த ஃபார்முலா தான். எம் ஒன் அப்படின்னா எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க? பன்னெண்டு பேர் வேலை செய்கிறாங்க. நாட்கள் டைமு பதினஞ்சு. எவ்வளோ கொடுக்குறாங்க சம்பளம்? பத்து லட்சம். அடுத்து எட்டு வேலையாட்கள், பதினெட்டு நாட்கள், எவ்வளவு தொகை அதுதான் தெரியாது. இது எக்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம், இல்லை டபிள்யூ டூன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே ரிவர்ஸில் போட்டுக்காங்க, அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. இந்த எக்ஸு டிவைட் பை எட்டு இன்ட்டு பதினெட்டு போகிறோம் இல்லையா, அப்போ இங்கேயும் அப்படியே போட்டுக்கணும். பத்து டிவைட் பை பன்னெண்டு இன்ட்டு பதினஞ்சு. இப்போ எக்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த எட்டு இன்ட்டு பதினெட்டு இந்த சைடு வந்துருச்சுன்னா மேலே வந்துடும். எட்டு இன்ட்டு பதினெட்டு இன்ட்டு. இப்போ இதை வந்து கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். பாருங்கள், ஈரார் பன்னெண்டு, மூணார் பதினெட்டு. அடுத்து இந்த ரெண்டு மறுபடியும் கிராஸ் பண்ணிக்கலாம். நாலு ரெண்டு எட்டு. இங்கே அஞ்சாம் வாய்ப்பாடு போட்டுக்கலாம். மூணு அஞ்சு பதினஞ்சு, ஈரஞ்சு பத்து. எகைன் இந்த மூணு இந்த மூணும் கிராஸ் ஆகிடுது. அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு என்ன வரும்? எட்டு. எக்ஸோட வேல்யூ எட்டு, எட்டு லட்சம். இதுதான் அதற்குரிய விடை. ஆதி புள்ளிக்கும் மைனஸ் த்ரீ ஜீரோ என்ற புள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவு மூணு. இருபது ஆப்பிள்களின் அடக்க விலையானது பதினாறு ஆப்பிள்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப சதவிகிதம் இருபத்தைந்து சதவீதம். அதாவது அடக்க விலை கொடுத்துருக்காங்க, விற்பனை விலை கொடுத்துருக்காங்க. இது வந்து லாபம் கண்டுபிடிக்கணும்னா அடக்க விலையிலேருந்து விற்பனை விலை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாலு ஆப்பிள்களோட அந்த கவுண்ட்டு கிடைக்கும். இதுக்கு சதவிகிதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாலு divide by sixteen into hundred இது போட்டிங்கன்னா இதுக்கு சதவீதம் கிடைச்சிடும், இருபத்தி ஐந்து சதவிகிதம். ஒரு செவ்வக வடிவ நிலத்தின் நீளமானது அந்த நிலத்தின் அகலத்தை விட எட்டு மீட்டர் அதிகம். அச்செவ்வக வடிவ நிலத்தின் சுற்றளவு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு மீட்டர் எனில் அந்த நிலத்தின் நீளம் என்ன? இந்த கொஸ்டின் பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. உங்க கொடுத்துருக்கிறது செவ்வக வடிவம், சரிங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க வேல்யூ? செவ்வக வடிவ நிலத்தின் நீளம் அந்த நிலத்தின் அகலத்தை விட எட்டு மீட்டர் அதிகம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அகலமும் கொடுக்கல நீளமும் கொடுக்கல, எட்டு மீட்டர் அதிகம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ அகலத்தை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம்.
அப்போ நீளத்தை என்னென்னு வச்சுக்கலாம், எக்ஸு ப்ளஸ் எட்டுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா என்ன கொடுத்துருக்காங்க, அந்த நில அந்த நிலத்தின் அகலத்தை விட எட்டு மீட்டர் அதிகம் கொடுத்ததுனால எக்ஸ் ப்ளஸ் எயிட்டுன்னு கொடுத்துக்கிட்டோம். இது வந்து அகலம் எக்ஸு, இது வந்து நீளம். ஓகே, நிலத்தோட சுற்றளவு கொடுத்துட்டாங்க, இரநூத்தி தொண்ணூத்தாறு மீட்டர் அதுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ சுற்றளவு ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவத்துக்கு ரெண்டு இன்ட்டு எல் ப்ளஸ் பி, இதுதான் இதோட ஃபார்முலா. இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஓகேங்களா? அந்த இரநூத்தி தொண்ணூத்தாறு வேல்யூ அவங்களே கொடுத்ததுனால அதை எடுத்துக்கிட்டோம். கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா அந்த நிலத்தோட நீளம் கேட்டிருக்காங்க. நீளம்ங்கிறது லென்த்து, சரிங்களா? அதை தான் இப்போ கண்டுபிடிக்கணும். இங்கே நம்ம க போட்டிருக்கோம்ல எக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் எயிட், அதெல்லாம் இதுக்குள்ளே ஃபிட் பண்ணலாம். ரெண்டு இன்ட்டு லென்த்து, லென்த்துனா என்ன, நீளம். நீளம்னா இதுதான் எக்ஸ் ப்ளஸ் எயிட்டு ப்ளஸ் பினா அகலம். அகலம் என்ன, எக்ஸு, இந்த எக்ஸை போட்டுக்கிட்டோம். Is equal to இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை எப்படி வெளில கொண்டு வந்துடலான்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் என்ன வந்துடும், டூ எக்ஸுன்னு வரும். இப்போ டூ எக்ஸ் ப்ளஸ் எயிட்டுன்னு உள்ளே இருக்கும், வெளியில் ஒரு ரெண்டு இருக்குது. இது இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து எப்படி சிம்பிளிஃபை பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்ன வரும், நாலு எக்ஸ் வரும். ஃபோர் எக்ஸு ரெண்டு இன்ட்டு எட்டு பதினாறு, இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஃபோர் எக்ஸ் வேல்யூ தெரியணும்னா இந்த பதினாறு அப்படியே இங்கே கொண்டு போயிடுங்க, மைனஸ் பதினாறு வரும். அப்போ இரநூத்தி எண்பது. Four x is equal to இரநூத்தி எண்பது. ஒரு எக்ஸோட வேல்யூ இரநூத்தி எண்பது டிவைட் பை ஃபோர், ஏழு நான்கு இருபத்தெட்டு, இந்த ஜீரோ அப்படியே வருது எழுபது. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது தெளிவாக பார்த்துக்கங்க, எக்ஸோட வேல்யூ தான். எக்ஸு அப்படிங்கிறது அந்த செவ்வக வடிவத்தோட அகலம். எக்ஸு தான் எழுபது. ஆனால் நம்ம இங்கே போடும்போது என்ன போட்டிருந்தோம், இப்போ எக்ஸ் தான் கண்டுபிடிச்சிருக்கோம் எழுபது. அவங்க கேட்டிருக்கிறது அந்த நிலத்தோட நீளம் எக்ஸ் ப்ளஸ் எட்டு நீங்கள் போட்டிருப்போம். அப்போ வந்த ஆன்சர் எழுபது. எழுபது ப்ளஸ் எட்டு எழுபத்தெட்டு. எழுபத்தெட்டு மீட்டர் தான் சரியான விடை. அவசரப்பட்டு எழுபதுன்னு சூஸ் பண்ணக்கூடாது, எழுபத்தி எட்டு மீட்டர் சரியான விடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங்.